எப்படித்தான் ஜெயிச்சாங்கன்னு தெரியல, ஆனா அமோகமா ஜெயிச்சுட்டாங்க. ஜெயிப்பாங்கன்றது தெரியும் சார், ஆனா இப்படி ஜெயிப்போ ஜெயிப்புன்னு ஜெயிப்பாங்கன்னு தெரியாம போச்சு. எல்லாரும் அவங்களுக்கே ஒரே ஆச்சரியம். இப்போ இந்த பீகார் எலெக்ஷன்ல பாஜக ஜெயிச்சதோ இல்ல இந்த ஐயா நிதிஷ்குமார் ஜெயிச்சதோ அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. இவ எல்லாரையும் தள்ளி விட்டு ஒரு ஆள் முன்னாடி வந்து நிக்குது. அதான் அந்த பொலிட்டிக்கல் அந்த அந்த அட்மாஸ்பியரையே திருப்பி போட்டுச்சுன்னா அவங்கள. ஏன்னா இந்த ஆளை கேண்டிடேட்டா வந்து உள்ள நிப்பாட்டினப்ப எல்லாரும் வந்து இதை யாரா கொண்டாந்து நிப்பாட்ட, இதுக்கு என்ன அரசியல் தெரியுமே இதை கொண்டாந்து நிக்க வச்சிருக்காங்க. அதிகபட்சம் போனா என்ன பண்ணு, மோடியையும் நிதிஷையும் பாட்டு பாடி சந்தோஷப்படுத்து. மற்றபடி இதை கொண்டாந்து கண்டஸ்டண்டா உள்ள விட்டுருக்காங்க. டே இது பாட்டு போட்டியில பாடுற பொண்ணுடா அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதுதான் மைத்திலி. அந்த மைத்திலி அப்படின்ற அந்த பொண்ணுக்கு வயசு வெறும் இருபத்தஞ்சு. பீகாரோட யங்கஸ்ட் எம்எல்ஏவா இந்த அம்மா தான் இருக்க போது. இதை ரெக்கார்டு பிரேக் பண்றதுக்கு இனிமே முடியவே முடியாது. அது எப்படி அப்படின்னா உள்ளே பெரிய ஆச்சரியம். ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த அம்மா கட்சிக்குள்ளேயே வந்துச்சு. அந்த அரசியல் ஆசைன்றது அதுக்கு அப்பதான் வந்துச்சு. ஒரு மாசத்துக்கு அப்புறம் உடனே எம்எல்ஏ சீட்டை கொடுத்துட்டாங்க. சீட்டை கொடுத்த உடனே சூட்டோட சூட்டை ஜெயிக்கவும் வச்சுட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த அம்மாவா வந்து ஜாயின் பண்ணுச்சா இல்ல அவங்க போய் கூப்பிட்டாங்களா? கூப்பிட்டாங்க, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. நேரில் போய் பார்த்துருக்காங்க. அவங்க அந்த பொண்ணோட அப்பாவை ஆஹ் நான் அங்க மாநிலத்தோட நிதி அமைச்சரே போய் பார்த்துருக்காருன்ற. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணு அவ்வளோ ஃபேமஸ், நாட்டுப்புற பாடகி. அந்த நாட்டுப்புற பா அது அந்த அம்மா பாடுனுச்சுன்னா லட்சக்கணக்கில் வியூஸ். ஆனா இதெல்லாம் வந்து அந்த பொண்ணை வந்து அதாவது ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து ஓட்டர்ஸா மாறுவாங்களா அப்படின்னு ஒரு எப்பயுமே வந்து ஒரு கால்குலேஷன் உண்டு. ஒரு ஆக்டர் உள்ள வர்றப்பயோ இல்லை ஒரு பெரிய செலிபிரிட்டி உள்ள வர்றப்பயோ அவங்களுக்கான அந்த கொஸ்டின் கூட்டமெல்லாம் ஓட்டாகுமாப்பா அப்படின்ற ஒரு கேள்வி. ஆனா இங்க அதுக்கு பாசிபிள் இருந்தது. அவங்க எடுத்திருந்த இடமும் அப்படி. அது ஏன் அப்படின்னா அந்த பொண்ணை ஃபாலோ பண்றது, அதாவது அழகா இருக்கு, நல்லா ஆடுது, நல்லா பாடுதுன்றதை தாண்டி அந்த பொண்ணு என்ன பாடுது அப்படின்றதுல இன்னொன்னு இருக்கு. பட் ஆனா எங்க போய் சேர்ந்துருக்குன்றது இன்னொன்னு இருக்கு. அந்த பொண்ணுக்கு என்னடா அரசியல் தெரியும். ஆனா அந்த பொண்ணு வர்றப்பே சொல்லிடுச்சு, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன செய்யணுமோ மக்களுக்கு அதை நான் கண்டிப்பா செய்வேன், அதை நான் ஜெயிச்சுதான் செய்யணுன்ற அவசியம்லாம் இல்லைன்னு ஒரு பழுத்த பொலிட்டீஷியன் மாதிரியே அந்த அம்மா பயங்கரமா பேசச்சுன்னு வைங்களேன். இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுங்க, நார்மலா சினிமா பாட்டு பாடுற பொண்ணுக்கும் நாட்டோட பிரச்சனையை நாட்டுப்புற பாட்டுல பாடுறவங்களுக்கும் அவங்க பார்க்குற பார்வை ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இந்த பொண்ணுக்கு பயங்கரமா போற இடமெல்லாம் சரியான வரவேற்பு. அது அந்த அம்மா கண்டஸ்டண்டா, அதாவது ஒரு கேண்டிடேட்டா உள்ள போறதுக்கு முன்னாடியே பாஜக சேர்றதுக்கு முன்னாடியே இந்த பாப்பா பயங்கர வைரல்னு வைங்கள. ஏகப்பட்ட லாங்குவேஜ், சினிமா பாட்டும் பாடி இருக்கு, ஏகப்பட்ட லாங்குவேஜ் பாடு இருக்கு, அவார்டு பாடி இருக்கு. இன்னும் சொல்ல போனா பீகாரோட ஒரு பிராண்ட் அம்பாசிடரா இந்த பொண்ணு இருக்குது. இப்பதான் ரீசெண்டா அதை வந்து ஒரு ஆறு மாசமா ஒரு வருஷமா ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்பதான் பிராண்ட் அம்பாசிடரா அந்த பொண்ணை வச்சிருந்தாங்க. ஐயா மோடியே அந்த பொண்ணை பத்தி ஒரு முறை பேசியிருக்காருன்னு வைங்களேன். ஐயா மோடிக்கு யாரை பிடிச்சா எங்க வந்து எது வரும் அப்படின்றது ஐயா மோடிக்கு உண்மையிலே ரொம்ப நல்லா தெரியும். கரெக்டா வச்சு ஃபாலோ பண்ணிட்டே வருவாங்க. இதை டேக் பண்றா. அதான் என்னன்னா, இவங்களால ஐயா மோடினால அவங்களுக்கு லாபம் இருக்குமான்றது தெரியாது. ஆனா அவங்களால கண்டிப்பா ஐயா மோடிக்கு ஒரு லாபம் அவசியம் உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா அந்த மூமெண்ட்டையே அவங்க எடுக்க மாட்டாங்கன்னு வைங்களேன். ஒரு ஸ்டெப் எடுக்கிறதா இருந்தா தனக்கு அதுல என்ன ஆதாயம் இருக்கு. இந்த பொண்ணு உள்ள வர்றப்ப எல்லாருமே நக்கல் பண்ணாங்க. உண்மையில எல்லாரும் நக்கல் பண்ணாங்க. என்னத்தெல்லாம் பண்ண போகுது, என்னத்தெல்லாம் செய்ய போகுது, இதெல்லாம் வந்து போட்டி போடுவோம். அந்த பொண்ணு போட்டி போட்ட ஆப்போசிட் பார்ட்டி ஒரு பயங்கரமான அரசியல்வாதி. அதாவது அந்த பீகார்லயே ஆப்போசிட் கட்சியிலேயே அந்த ஆர்ஜேடி தேஜஸ்விக்கு அப்புறம் அவர் தான் வந்து பயங்கரமான ஒரு ஆளா இருந்திருக்காரு. அவரை நம்பி இறங்கி போட்டி இறக்கியிருக்காங்க பாருங்க. அந்த பொண்ணு விடாம பிரச்சாரம் பண்ணிருக்கு. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லவா, இந்த முப்பது நாள் நான் முழு அரசியலையும் கத்துக்கிட்டேன்ருச்சு. இவங்க கூட டிராவல் பண்ண இல்லைங்களா, அதனால எனக்கு பெரிய எவ்வளவு தூரம் போய் நான் படிச்சாலும் எவ்வளவு புத்தகங்கள் வாங்கினாலும் எங்கெங்கெல்லாம் யார் யாரோ எனக்கு சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணாலும் இந்த முப்பது நாள்ல நான் முழு அரசியலை இவங்க மூலியமா கத்துக்கிட்டேன். ப்ரூவ் பண்ணி காமிச்சிச்சு. நல்லா தெரியும். அந்த பொண்ணு ஜெயிச்சது பெரிய விஷயம் இல்லை, எந்த இடத்துல நின்று என்ன பேசி ஜெயிச்சதுன்றதுதான் முக்கியம். அது பண்ண பல விஷயங்களுக்கு நாடு பூரா எதிர்ப்புல கிளம்புச்சு. நாடு பூரா ஒண்ணும் இல்லை. அது ஒரே ஒரு எக்ஸாம்பிள். இந்த அந்த பொண்ணு போட்டி போட்ட தொகுதி வந்து அலிநகர் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அந்த அலிநகர்ல கணிசமான ஓட்டு ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு இருக்கு, முஸ்லிம்ஸ். அவங்க அந்த அந்த ஏரியால பயங்கரமான வந்து ஒரு ஸ்ட்ராங் ஒரு இதுன்னு வைங்கள, குரூப்னு வைங்கள, அவங்க வந்து டிசைடிங் அத்தாரிட்டியா இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். சரி, இதுல அந்த பொண்ணு போடி அவங்க முஸ்லீம் வந்து நாட்டுப்புற பாட்டை இது பண்ண லைக் பண்ண மாட்டாங்களா, இல்ல வேற எதுவும் பண்ண மாட்டாங்க? ஜென்ரலா அதாவது இஸ்லாமியர்களோட ஓட்டு பாஜகவுக்கு இல்லை அப்படின்றது ஆல் ஓவர் இந்தியா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட், அது எல்லாராலையும் நம்பப்படுது. ஆனா இந்த பொண்ணு அங்க போயிட்டு அவங்கள வந்து எங்கேயாச்சும் வந்து தாஜா பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லிருக்கு, இந்த அலி நகர் நான் மட்டும் ஜெயிச்சு வந்தேன்னா இந்த அலி நகரை சீதா நகரா மாத்துவேன், பேரை மாத்துவேன், இதனால என்ன பிரயோஜனம்ன்றது தெரியாது. ஆனா அந்த பொண்ணு அந்த இடத்துல சொன்னதுக்கு பயங்கரமான ஒரு எதிர்கருத்துக்கள் நிறைய வந்துச்சு. இருபத்தஞ்சு வயசு பொண்ணுப்பா, ஃப்ரெஷ்ஷா இப்பதான் பாலிடிக்ஸ்ல என்டர் ஆயிருக்கு. அந்த பொண்ணு கண்டிப்பா அந்த பொண்ணு அதுவா இந்த வேலையை பார்த்துருக்காது. ரெண்டாவது அந்த பொண்ணு பீகார்லயே பல வருஷமா இல்லை, அது டெல்லிக்கு போயிடுச்சு அது கரியருக்காக. இப்ப இதுக்காகவே மறுபடியும் அந்த பொண்ணை பீகாருக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க கூட்டிட்டு வந்து, அதான் அந்த பொண்ணை சேர சொன்னது, கூட்டிட்டு வந்தது, கண்டெஸ்ட் பண்ண சொன்னது, சீட்டு கொடுத்தது. போனோன்னா நான் செலிபிரிட்டி சீட்டு கொடுத்தா எவனும் கொடுக்க மாட்டான்.
அதனால அவங்களுக்கு அது நல்லாவே தெரியும், இது ஒத்தா ஒத்துலேன்னு அவங்க ஆல்ரெடி வந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டா இதை தூக்கி இருக்காங்க. இந்த பொண்ணு சீதா நகரா மாத்துவேன் இருக்குப்பா, அவ்வளவு தூரம் இஸ்லாம். பட் ஆனா இது எல்லாம் மீறி அந்த இடத்துல அந்த பொண்ணு ஜெயிச்சிருக்கு அப்படின்றது தான் பெரிய ஆச்சரியம். அப்ப உண்மையிலேயே அந்த பொண்ணு பேச்சுக்கு அங்க இருக்கிறவங்க கொடுத்துருக்காங்களா, இல்ல நீ என்ன வேணாலும் பேசு, ஆல்ரெடி உனக்கு ரிசல்ட் எழுதியாச்சு, நீ ஜெயிச்சாச்சு. எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு பிரேக் த்ரூ, ஒரு மைல் ஸ்டோன். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த டேர்னிங் பாயிண்ட் பீகாரோட பாலிடிக்ஸ்ல இந்த பொண்ணு ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். வெறும் இருபத்தஞ்சு வயசு எம்எல்ஏ. பட் இந்த பொண்ணு என்ன பண்ண போகுது, என்ன செய்ய போகுது, இந்த பொண்ணால என்ன பண்ண முடியும், அந்த பொண்ணுக்கு உள்ளுக்குள்ள என்ன சப்போர்ட் இருக்கும், அவங்க எப்படி அந்த பொண்ணை வந்து ஹைப் பண்ணி கிரியேட் பண்ணி தூக்கி விட போறாங்க, இதெல்லாம் வந்து போக போக தான் தெரியும். பட் இருந்தாலும் உண்மையிலேயே சில பேர் சொன்னாலுமே கூட இந்த வயசுல பாலிடிக்ஸுக்கு போகணும்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஆனா நல்ல கரியர் இருக்கிற அந்த பொண்ணுக்கு வந்து சம்பாதிக்க வழி இல்லாமலோ, அந்த பொண்ணுக்கு வந்து வேற எதுவும் வந்து பண்ண முடியாம பாலிடிக்ஸுக்கெல்லாம் வரல. அந்த பொண்ணு ஆல்ரெடி வெல் செட்டில்டு. அந்த பொண்ணோட ப்ரமோஷனுக்காக பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த ப்ரமோஷனை பக்காவா டேப் பண்ணி அழகா கன்வெர்ட் பண்ணி மெட்டீரியலைஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அங்க அவங்க நிக்கிறாங்க. அவங்க கூப்பிட்டாலும் எனக்கெல்லாம் எதுக்குங்க அரசியல், நான் நல்லா என் பொழப்பு நல்லா தானே ஓடிட்டு இருக்கு, அதை கருத்துக்க சொல்றீங்களா, என்னால அங்கெல்லாம் சர்வை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லாம, பொண்ணா இருந்தாலும் அதுவும் சின்ன பொண்ணா இருந்தாலும் இறங்கி நின்று ஜெயிச்சு இன்னைக்கு அவ்வளவு பேருக்கு மத்தியில போய் நின்று அது பெரிய விஷயம். பார்ப்போம், மேபி இது நல்லதுக்கும் இருக்கலாம், கெட்டதுக்கும் இருக்கலாம். என்ன நடக்க போகுது அப்படின்றத போக போதான் தெரியும். But it's a very good start in Bihar for women. நன்றி.